ஹலோ காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்ன கண்டென்ட்னா, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஏரி கட்லா ஃபிஷ் மக்களே, ஏரி கட்லா கெண்டை இல்லை, ஒரு ஒயிட் எக் இருக்குது, ஒயிட் ரைஸ் எல்லாம் வச்சு இன்றைக்கி ஒரு கட்டு கட்ட போகிறோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? கைஸ், குவாலிட்டி கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் மொபைல் இருக்கிறதுக்கு ரொம்ப டல்லாகுது மொபைலு, யாரையும் என்னை தவறாக எண்ண வேண்டாம். அவ்வளோதான் இருக்கும் மொபைல். இன்றைக்கி சண்டே எதுவுமா இன்றைக்கி ஃபிஷ் எடுத்திருக்கோம். ஏன்னா போன வாரமும் மீன் தான், இந்த வாரமும் மீன் தான். எதனால் மீனுன்னா, போன வாரம் வந்து இந்த மீன் குழம்பு சாப்பிட்டேன் இல்லையா, ஜிலேபி மீன், அந்த ருசி எனக்கு ஒரு மாதிரி நாக்கில் ஒட்டிடுச்சு. அதனால் சரி இந்த வாரமும் நாட்டு மீன் எடுத்துடலாம் தான். என் ஒய்ஃபு கூட கேட்கல, என்ன மீன், நான் பாட்டுக்கு போயிட்டு மீன் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அந்த மீன் எடுக்கும்போது அந்த மார்க்கெட் நான் காட்டியிருப்பேன். இது எங்கள் ஊர் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் போகிற லைன் ஆடூரை தாண்டி அந்த பாலம் ஒன்று இருக்கும், பரவனாறுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இந்த பரவனாறு பாலத்து பக்கத்தில் அந்த மீன் பிடிச்சாங்க. அது உங்கள்கிட்ட இப்போ ஷோ பண்ணுற பாருங்கள். மக்கள், இது சிதம்பரம் போகிற லைனில் ஆடூர் பாலத்தில், பரவனார் பாலத்தில் இந்த பக்கத்தில் மீன் போட்டுருக்காங்க. இந்த கட்லா மீன்லாம் என்ன மீன்னே தெரியல, கலர் கலராக இருக்குது. இங்கே தான் வந்து நான் வார வாரம் மீன் எடுக்கிறது. இப்போ ஆடூர்லேருந்து இந்த வீடியோ வேறு யாராவது பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். தான் கட்லா மீன் ஜிலேபி மீன் தான் மக்களை வாங்கணும். சீரியஸாகவே செம்மையாக இருக்கும் மக்களே. ஏரி மீன் ஏரி மீன் தான் எப்பயுமே. நம்ம வீடியோவில் வந்து உங்கள் ஒய்ஃப் எங்கன்னு கேட்குறீங்க. எங்கள் ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்கனால வீடியோவில் வந்து காட்டக்கூடாதுன்னு கேள்விப்பட்டேன். எங்கள் அம்மாவை கொஞ்சம் ஏசுனாங்க. அதனால் நான் வீடியோவில் என் ஒய்ஃப் வந்து நான் இன்வால்வ் பண்ணல. நான் தனியாகவே வீடியோ போடுறத முடிவு பண்ணிட்டேன்.
டெய்லிலாம் என்னால் வீடியோ கொடுக்க முடியாது மக்களே. வாரத்துக்கு ஒரு வீடியோ இந்த மாதிரி ஏதாவது ஃபுட் வீடியோ வரும். ஏன்னா நீங்கள் இதை தான் ரொம்ப விரும்பி கேட்குறீங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு ஏதாவது ஒரு ஃபுட் வீடியோ நான் போடுறேன் மக்களே. சீரியஸாக நல்லாயிருக்கு. ஐயோ மக்களே, உள்ளே வந்து கரண்ட்டு கட் ஆகிடுச்சு மக்களே. அதனால் வெளில தூக்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா, ஒரு வீடியோ எடுக்க நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சட்டாக வந்து எல்லாம் நினைப்பீங்க. உள்ளே கரண்ட் ஆயிடுச்சு மக்களே. இப்போ எதுக்கு இதெல்லாம் பண்ணுறேன்னா, இது தம்ப்நெயிலுக்கு, வீடியோவோட தம்ப்நெயில். முக்கால்வாசி வியூவர்ஸ் வந்து தம்ப்நெயில் பார்த்தா வருவாங்க. சரி, நம்ம பேசிக்கிட்டே இருக்க தேவையில்ல, சாப்பிட ஆரம்பிக்கலாம். இப்போ ஆடாது பாருங்கள் டேபிள், அதுக்கு ஒரு வேலை காட்டிடுச்சு. ஃபுல்லாக ஆணி அடிச்சுட்டான் டேபிள் ஆடாத மாதிரி. கெண்டையில் என்ன மீன்னா என்ன பிரச்சனைனா, எங்கள் ஊரில் நாங்கள் கெண்டைன்னு தான் சொல்லுவோம். எந்த கட்லா வந்தாலும் ரோகு வந்தாலும் ஃபுல்லாகவே அதுக்கு நேம் ஃபுல்லாக நாங்கள் கெண்டைன்னு தான் சொல்லுவோம். எங்கள் பெருமாள் ஏரி இந்த ஏரியாவில், கடலூர் மாவட்டத்தில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க guys. இந்த ஆந்திரா கட்லா அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். இது எதை பார்த்தாலும் கெண்டை, ஜிலேபியே ஜிலேபின்னு தான் சொல்லுவோம். ஒரு சில ஏரியாவில் ஜிலேபியே ஜிலேபி கெண்டைன்றாங்க. மீன் மண்டை.
மீன் மண்டை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இருக்குது. நம்மளுடைய வாட்ச் அவர் கொஞ்சம் இன்னும் ஒரு 1000 அளவுக்கு வந்துச்சுன்னா நம்ம வாட்ச் அவர் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். அது வரைக்கும் வீடியோ கண்டினியூவாக போடலான்னு பிளான் பண்ணிட்டான். இனிமேல்ட்டு நம்ம டிலே பண்ணக்கூடாது வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. நான் வாட்ச் அவர் ரன் இது ரீச் பண்ணால் தான் நம்மளால் யூடியூப்பில் போய் எங்கள் அப்பாட்ட போய் வீடியோ எடுத்துருக்காருன்னு சொல்லு, வீடியோ எடுத்துமாமான்னு. ஏன்னா எனக்கு வீடியோ எடுக்கும்போது யாராவது டிஸ்டர்ப் பண்ண எனக்கு செம கோபம் நமக்கு. ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் எனக்கு தான் தெரியும். ம் ம் ஒன்னே வா.
சாப்பிட்டு முடிக்க போகிறோம். கெண்டை மீனில் முள் மக்களே, அதை வரை எடுத்து எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்குள்ளே படாத படா இருக்குது. ஆஹா, இந்த வால் மட்டும் டேஞ்சர். வாலில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் முள். வாலே வேணாம் மக்களே. கெண்டையில் வாலில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வாலில் வந்து மூவ்மெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக, இந்த நீந்துறப்ப வாலில் தான் கெண்டை மீனுக்குலாம் அதிகமாக மூவ்மெண்ட் கொடுக்கும். நீங்கள் நிறைய கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல. கெண்டை மீனை சாப்பிடும்போது மட்டும்தான் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி அதிகமாக வேஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அது அதிகமாக சாப்பிட முடியாது. நல்லா ஃபைனல் டச்சாக ஒரு முட்டையை போட்டு நொறுக்கலாம் மக்களே. மக்களே, நம்ம வீடியோ வந்து வெற்றிகரமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நமக்கு ஒரு பிளான் ஒன்று இருக்குது. நம்ம கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி, நான் மஞ்சப்பேட்டை கிராமம், இந்த ஏரியாவில் இந்த பெருமா கோயில் குறிஞ்சிப்பாடி ஏரியாவில் நம்ம வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதாவது கடையோ இல்லை ஏதாவது உங்களுக்கு சம்திங் ஏதாவது ஒர்க் ஷாப் எந்த ஒரு கடையாக இருந்தாலும் சரி, நான் ப்ரொமோஷன் பண்ணலான்னு இருக்கேன் என்னோடய சேனலில். அதுக்கு உங்களால் முடிஞ்சது ஏதாவது நீங்கள் உதவலாம். அதுபோல் நான் ஐடியா வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் தான் நம்மளுடைய சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். Okay, bye.